வணக்கம். மீண்டும் மிரட்ட வருகிறது. அதாவது ஜுரம், சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, உடம்பு வலி, தலைவலி அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து எல்லாருக்கும் வருது. இப்போ நான் வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கூட கோல்டு இருக்குது, ஜுரம் இருக்குது, தலைவலி இருக்குது, தொண்டை வலி எல்லாம் இருக்குது. இது வந்து இப்போ இப்போ சமீப காலத்தில் ஒரு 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 மாதமாக பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஜுரம், ஒரு புது மாதிரியான ஜுரம் வருது. வழக்கம் போல் ஜுரம் வந்து ஃபீவர் வந்து வரும். ஆனால் இது வந்து புது மாதிரியான ஜுரம்லாம் இப்போ வருது. சைனாவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து டூ டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்த அந்த வைரஸ் வந்து மீண்டும் வந்து அங்கே ஆரம்பிச்சிருக்கிறது. தமிழகத்தில் அமைச்சர் கூட சொல்லியிருக்கிறார், ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு, ஓரிரு இடங்களில் வந்து இது குறித்து தகவல் வந்திருக்குது, அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுத்துகிட்ருக்குறோம் அப்படின்னும் அமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது இது இந்த இந்த வைரஸ் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் இறந்துருக்கிற செய்தியும் வருது. கர்நாடகாலையும் தொடர்ந்து அதிகரிக்கிற சூழல் உருவாகுது. தமிழகத்தில் குறிப்பாக வந்து எல்லா இடங்கள்லையும் இது இருக்கிறதுன்னு தான் பார்க்கப்படுது. காரணம், ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னா ஒருத்தருக்கு அந்த கோல்டு, அந்த ஜுரம், ஃபீவர் வந்துடுச்சுன்னா அதை தொடர்ந்து அடுத்தடுத்த ஆளுக்கு வருது. வழக்கம் முன்னா முன்னாடியெல்லாம் எப்படி இருக்கும்னாக்கா, ஒருத்தருக்கு ஜுரம் அடிக்குதுன்னா அவங்க மருந்து எடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்ப்பாங்க, மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, அவருக்கு ஜுரம் கிளியர் ஆகிடும். ஆனால் இப்போ வருகிற ஜுரம்லாம் எப்படின்னா, ஒருத்தருக்கு ஜுரம் வந்தால் அடுத்துக்கு அவருக்கு சரியான உடனே அடுத்த ஒருத்தருக்கு வீட்டில் இருக்கிறவர் இன்னொருத்தருக்கு வருது, அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு வருது. வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த அஞ்சு பேர் ஆறு பேருக்குமே தொடர்ந்து வருது. இதுக்கு பேர் என்ன? ஒருத்தருக்கு வழக்கமாக நீங்கள் உங்களுக்கே தெரியும், வழக்கமாக ஒரு வீட்டில் ஒரு ஜுரம் அடிக்குது, காய்ச்சல் வருது, இல்லை வந்து தலைவலிக்குது, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். அந்த அவருக்கு வந்து அது ட்ரீட்மெண்ட் எடுத்து மாத்திரை சாப்பிட்ட உடனே அது குணமாயிடுது. ஆனால் இப்போது ஒருத்தருக்கு வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து எல்லா உறுப்பினருக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வருது. இது வந்து ஒரு புது மாதிரியான, இது எந்த மாதிரியான ஜுரம், எந்த மாதிரியான வைரஸ் அப்படின்னு சொல்லவே முடியல. ஒருவேளை இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சைனாவில் உருவாக்க உருவாகி அங்கிருந்து ஆரம்பித்து வெளிநாடுகள் மற்ற நாடுகளுக்கெல்லாம் பரவி மிகப்பெரிய உயிரை வந்து மாய்க்கக்கூடிய அளவில் அந்த கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பாதிச்சுது. குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல உயிர்கள் போயிருக்குது. டாக்டர்லேருந்து, தொழிலதிபர்லேருந்து, நடிகர்களிருந்து எல்லாருமே, பாமர மக்கள்லேருந்து எல்லாருமே பலாயிரக்கணக்கான உயிர்கள் வந்து போயிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அண்ணன் இறந்துருப்பார், நேரில் போய் பார்க்க முடியாது. அம்மா இறந்துருப்பாங்க, நேரில் போய் பார்க்க முடியாது. தங்கச்சி இறந்துருப்பாங்க, நேரில் போய் பார்க்க முடியாது. கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு பல உயிர்கள் இறந்துருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம்லாம் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சந்திச்சிருக்கிறோம். மீண்டும் அது போல் ஒரு வைரஸ் வந்து இது புது மாதிரியான வைரஸ், அதிலிருந்து தப்பி வந்து வேற ஒரு வைரஸாக உருவாகி உருமாறியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற தகவலெல்லாம் வெளியாகிட்டு இருக்குது. மக்களாகிய நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். முகக்கவசத்தை அணிந்து அணிந்து கொண்டு தான் வெளியில் போகணும். பாதுகாப்போடு இருக்கணும். அரசு வந்து எந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து அறிவுரை சொல்லி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சால் கூட ஒவ்வொரு தனி மனிதனும் நாம் எல்லாரும் பாதுகாப்போட விழிப்புணர்வோடு இருக்கணும். அது வர்றது வரும், அதை நம்ம வந்து தக்க வச்சுக்கிறதும் அதை வந்து நம்ம எதிர்கொண்டு அதை வந்து முறியடிக்கிற விஷயத்தில் வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். மாஸ்க் அணிகிறது வெளியில் போகும்போது தயவு கூர்ந்து அசிங்கமோ அவமானமோ நினைக்காதீங்க. மாஸ்க்கு அணிஞ்சுக்கிட்டு மாஸ்க்கை போடுங்க. மாஸ்க்கு போட்டுக்கிட்டு வெளியில் போக, அது வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ரயில் பஸ்ஸில் எந்த இடத்துக்கு பயணம் பண்ணாலும் சரி, மாஸ்க் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா விரைவில் மிகப்பெரிய தாக்கத்தையும் அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த வைரஸ் புது மாதிரியாக வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து பல நாடுகள் வந்து எச்சரித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன சின்ன விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து பரவலாக அதிகமாக அதனுடைய முதற்கட்ட விஷயம்தான் இந்த ஜுரம். எல்லாருக்கும் ஃபீவர் வருது பார்த்தீங்களா? அந்த ஃபீவர் வந்து வழக்கமாக வரக்கூடிய ஃபீவர் கிடையாது. இது புது மாதிரியான ஃபீவராக இருக்குது. ஏன் வருதுன்னு கூட டாக்டரால் சொல்ல முடியல. இது வழக்கமான ஜுரம் அப்படின்னு கூட அவரால் வ வழக்கமாக வர்ற ஜுரம் இல்லைங்க, இது கால சீசனுக்கு வர்றது, இது கோல்டு நேரத்தில் வர்றது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மக்களாகிய நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும். மீண்டும் மிரட்ட வருகிறது. அதனுடைய பாதுகா அதை அதை கிட்ட இருந்து நம்ம பாதுகாத்துக்கணும்னா நம்ம கண்டிப்பாக முகக்கவச கவசத்தை அணிஞ்சுக்கிட்டு தான் வேலைக்கோ வெளியில் எங்கேயோ போகணும். என்ன மாதிரியான அரசு வந்து எந்த மாதிரியான முன்னேற்பாடுகளை செஞ்சு நமக்கு பாதுகாப்பு கொடுத்தா கூட எந்த அளவுக்கு தான் மக்கள் இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் வந்து இருக்கிறோம். அரசு வந்து எவ்வளவு தான் நமக்கு வந்து உதவிட முடியும். அதனால் ஒவ்வொரு தனி மனிதனும் நம்மளுடைய பொறுப்பு நம்மை நாம் நம்மை பாதுகாப்பது, நம்ம வீட்டை பாதுகாப்பது, நம் தெருவை பாதுகாப்பது, நம் ஊரை பாதுகாப்பது, நம் நாட்டை பாதுகாப்பது என்று ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ள அந்த உணர்வு இருந்தால் மட்டும்தான் இது போன்ற கொடுமையான நோய்களிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். என்னைக்கு இந்த கொரோனா வைரஸ் இருக்குது, நாளைக்கு வேறு வைரஸ். இந்த கொரோனா வைரஸ் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு, பல லட்சம் ப உயிர்கள் உலகளவில் பல லட்சம் உயிர்கள் இழந்து இறந்துருக்கிறாங்க. இனி அடுத்து வந்து என்ன நோய் வரும், எந்த மாதிரி வரும், கொரோனா விட வேறு மாதிரி எதை வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அறம் சார்ந்த செயல்களே மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டே வருகிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கிறது. இங்கே ஜாதி மத பாகுபாடு அதிகமாக இருக்கிறது. அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணணுன்ற குணம் வந்து இல்லை. இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வரும்போது மட்டும்தான் களப்பணியில இருந்து இறங்கி செய்கிறாங்க. அதன் அந்த முடிஞ்ச உடனே திருப்பியும் பழைய நிலைக்கு வந்துடுறாங்க. அந்த அறம் சார்ந்த விஷயம், இந்த ஜாதி பாகுபாடெல்லாம் களையணும்னா இது போல் பேரிடர்கள் வந்தால் தான் முடியும் போல இருக்குது. அந்த வகை அந்த அளவுக்கு இந்த நாடு வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி கொண்டு இருந்தாலும் மிகப்பெரிய அழிவுக்கும் கொண்டு போகக்கூடிய வித்தாக மாறிக்கொண்டு இருக்கிறதெல்லாம் வருத்தமான செய்தியாக இருக்கிறது.
மக்களை மிரட்ட வரக்கூடிய இந்த மாதிரியான வைரஸு, ஜோரம், தொண்டை வலி, தலைவலி, இதெல்லாம் மிகப்பெரிய, அதாவது கொரோனா வைரஸினுடைய ஆரம்ப ஆரம்பமான வர வரக்கூடிய ஜுரம், தலைவலி எல்லாம் இது ஆரம்பம். உடல் வலி கண்டிப்பாக இருக்கும். எனக்கு கடந்த வாரம் தான் எனக்கு இந்த இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயத்தையும் நான் அனுபவிச்சிருக்கிறேன். தலைவலி வந்தது, உடம்பு வலி வந்தது, ஜுரம் வந்தது. இப்போது ஓரளவுக்கு அதுலேருந்து மீண்டு வந்திருக்கிறேன். இது என்ன வைரஸ்னு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இப்போ ஆரம்பத்தில் வந்துட்டு இருக்குது. எச்சரிக்கை விடுக்கிறார்கள் டாக்டருங்கெல்லாம் வந்து எச்சரிக்கை விடுக்கிறாங்க. அரசும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாஸ்க்கை போடுகிற அரசும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தயவு கூர்ந்து மக்களே, வெளியில் போகும்போது தயவு கூர்ந்து மாஸ்க்கை போட்டுக்கிட்டு வெளியில் போங்க. இது எப்போ பாரு மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்குது ஒரு மாதிரி இருக்குது, மூஞ்ச மறைச்சிக்கிட்டு இருக்கிறது எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உயிர் ரொம்ப முக்கியம், வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஒவ்வொருவரும் மாஸ்க் போட்டுக்கிட்டு வெளியில் போங்க. மீண்டும் மிரட்ட வருகிறது புது மாதிரியான இந்த மாதிரியான வைரஸ். அதுலேருந்து நம்ம பா நம்மளை பாதுகாத்துக்கணுன்னாக்கா நம்ம பாதுகாப்போடு இருப்பது தான் மிகவும் அவசியம்.